மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5வது வசனம் முதல் 13வது வசனம் வரையில நாம் வாசிக்க கேட்போம்.
8.
இயேசு கப்பர்நகூமில பிரவேசித்த போது
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து,
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்துல வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே.
வாசிக்கிறோம்.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக,
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே,
ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க
நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும்,
நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
அப்பொழுது என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான், சொஸ்தமாவான்.
சொஸ்தமாவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும்
நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும்
எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு.
நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றார்.
நான் ஒருவனை போவென்றால் போகிறான், வா என்றால் வருகிறான். இதை செய் என்று ஒரு வேலைக்காரனுக்கு நான் சொன்னால் அதை அந்த வேலைக்காரன் செய்கிறான்
இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு
என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு
தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி,
தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை காணவில்லை என்றார். அநேகர் கிழக்கில்
அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து
பரலோக ராஜ்யத்தில்
பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள்.
ஆபிரகாம், ஈசாக்கு ராஜ்யத்தின்
ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவுது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அல்லேலூயா சொல்லலாமா? கொஞ்சம் கவனமா கேளுங்க இந்த சம்பவத்தை. நூற்றுக்கு அதிபதி, இந்த நூற்றுக்கு அதிபதி இஸ்ரவேலன் அல்ல, அந்நிய ஜனத்தை சேர்ந்தவன், அந்நிய ஜாதியை சேர்ந்தவன், அந்நிய சமுதாயத்தை சேர்ந்தவன். இந்த நூற்றுக்கு அதிபதி அரசு உத்தியோகஸ்தன், அரசு வேலை செய்கிறவன்.
அவன் ஒரு ராணுவ அதிகாரி. அவனுக்கு நல்ல வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், நம்பிக்கைக்குரிய வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், கீழ்ப்படுகிற வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். அவன் ஏதாயிலும் ஒரு வேலையை கட்டளையிட்டால் சொன்னால் அதை உடனே செய்யும்படி ஆர்வமுள்ள வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். பார்க்கிறோம், அதுல ஒருவனை போவென்றால் போகிறான், வாவென்றால் வருகிறான், ஒருவனை இதை செய் என்றால் செய்கிறான். அவரே சொல்றாரு, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருக்கிறேன். பாருங்க, இவர் வந்து சொல்றாரு, என்னுடைய வேலைக்காரன் சுகவீனமாயிருக்கிறான். அல்லேலூயா சொல்லுங்க. பெரிய பெரிய வசதி வாய்ந்த அதிகாரத்தை கரத்தில் உடையவர்கள் தங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை சற்றும் என்ன பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. தங்கள் வீட்டிலே வேலை செய்கிறவர்களை, தங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை கொஞ்சம் கூட என்ன பண்ண மாட்டாங்க, கேர் பண்ண மாட்டாங்க. அவங்க எப்படியாவது போட்டோம், நம்ம காரியம் ஆகுதா, சம்பளம் கொடுக்குறோமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு வேலை. அவங்களை குறிச்ச அக்கறை, அவங்க குடும்பத்தை குறிச்ச அக்கறை, அவங்க உடல் நலத்தை குறிச்ச அக்கறை கொஞ்சமும் இருக்காது. ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதி கொஞ்சம் வித்தியாசமானவன். தன்னுடைய வேலைக்காரன் சுகவீனமாய் இருக்கிறதை இவன் அறிந்து அந்த வேலைக்காரனை சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறான். அல்லேலூயா சொல்லுங்க. அதுக்கு முன்பாக பிரயாசப்பட்டது மருந்தோ மாத்திரையோ வைத்தியமோ எதுவா இருந்தும் இயேசுவை குறித்து அவன் கேள்விப்பட்டதினாலே, இயேசு விடுதலை ஆக்குகிறவர் என்று அவன் கேள்விப்பட்டதினாலே இயேசுவினிடத்துல வந்து, ஐயா, என்னுடைய வேலைக்காரன் சுகவீனமாய் இருக்கிறான், அவனுக்கு சுகத்தை கொடுக்க உங்களிடத்துல வேண்டுகிறேன்னு சொன்னான். ஆனா நம்முடைய ஆண்டவர் பாருங்க, அவருக்கு கொடுக்கிற பதில கொஞ்சம் பாருங்க.
நான் அவனை சொஸ்தமாக்குவேன்.
நான் வந்து அவனை சுகமாக்குறேன். அல்லேலூயா சொல்லுங்க. எவ்வளவு கரிசனை உள்ள ஆண்டவர் பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்ததனுடைய நோக்கமே இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்காக தான். முதல் பிரெஃபரன்ஸ், முதல் உரிமை யாருக்கு? இஸ்ரவேலருக்கு தான். மற்ற ஜனங்களெல்லாம் அப்புறம் தான். அது அவர்கள் இஸ்ரவேலர் அதை அவரை நம்பாதபடினாலே, அவரை ஏற்றுக்கொள்ளாதபடினாலே, அவர் யார் என்பதை அவர்கள் விசுவாசிக்காதபடினாலே அந்த ஆசீர்வாதங்கள் புறஜாதியாருக்கு நமக்கெல்லாம் கிடைச்சது. அவர் சொல்றாரு, நான் வந்து என்ன பண்றேன், சுகமாக்குறேன் அப்படின்றாரு.
அவனை சொஸ்தமாக்குவேன்.
ஆனா அவர் சொல்றாரு பாருங்க, அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாங்க, நீங்க என்ன பண்ண வேண்டியதில்லை, வர வேண்டியதில்லை.
வீட்டுக்கு
அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க வருவதற்கு, என் வீட்டுக்கு நீங்கள் வருவதற்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, நான் பாத்திரன் அல்ல.
பாத்திரம்.
இந்த தாழ்மை ஒவ்வொரு மனுஷனிடத்திலையும் இருக்கணும். கடவுளை கண்டால் பெருமை கொள்ளாமல், கடவுளை கண்டால் தன் அதிகாரத்தை செலுத்தாமல், கடவுளை கண்டால் தன்னுடைய பதவியையும் அதிகாரத்தையும் செயல்படுத்தாமல், கடவுளிடத்திலே எவ்வளவு பெரிய ஆளும் என்ன பண்ணணும்? தாழ்மையா இருக்க வேண்டும். அவர்கிட்ட போய், இல்லையா நான் யாருன்னு தெரியாதா, வாங்கன்னு சொல்றேன், நான் வந்து அப்புறமா சுகமாக்குறேன்னு சொல்லி சொல்றீங்களே, உடனே வாங்க, நான் அதிகாரத்துக்கு ஆளா இருக்கிறேன், நான் நினைச்சேன்னா என்ன ஒண்ணு செய்வேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் என்ன பண்ணல, பயன்படுத்தவே இல்லை. எல்லாரும் மிரட்டுறாங்க, எல்லாரும் கேலி பண்றாங்க, எல்லாரும் பரியாசம் பண்றாங்க இயேசு கிறிஸ்துவே. அவர் சமுதாயத்துல, அவர் சமூகத்துல, அவருடைய இனத்தார்களே, அவருடைய உடன் பிறந்தவர்களே, அவரோடு கூட பயணிக்கிறவர்களே அவரை துச்சமாக அற்பமாக எண்ணுகிறார்கள். நீ வேற எங்கேயாவது போய் பிரசங்கம் பண்ணுன்னு சொல்றாங்க சகோதரர்கள், ஆசாரியர்கள். நீ என்ன வானத்துல இருந்தா வந்த, பாவங்களை மன்னிக்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, நீ ஏன் இந்த மாதிரி தேவதூஷணம் சொல்லுகிறாய் அப்படின்னு சொல்லி அவரை கண்டிக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, கல்லை எடுத்து அவர் அடிப்பதற்கு முயற்சிக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நீ எப்படியா 3 நாள்ல கட்டிடுவ, என்ன கனவா காண்ற, எங்க முற்பிதாக்கள் எவ்வளவு நாளா கட்டினாங்க இந்த தேவாலயத்தை, என்னவோ 3 நாள்ல கட்டி எழுப்பிடுவேன்னு சொல்லி நான் மந்திரவாதியா நீ? ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இவன் பேய் பிடிச்சவன், இவன் பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை விரட்டி கொண்டிருக்கிறான். ஒரு சிலர் இவன் மந்திரக்காரன். இப்படி அவரை அவமதித்துக் கொண்டிருக்கிற அவருடைய சமூக ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள், ஆசாரியர்கள் எல்லாம் அவரோட இணைந்து அவருடைய ரத்த பிறப்புகள், அவருடைய சொந்த பந்தங்கள், அவருடைய வம்சாவளியிலே வந்தவர்கள், இவர்களெல்லாம் அவரை அவமானப்படுத்திக் கொண்டிருக்க இங்கே வேற்று இனத்தானாகிய ஒருத்தர் என்ன பண்றாரு? நான் தகுதி இல்லை, நீங்க எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன இல்லை, நானு தகுதி இல்லை. ஆனா உண்மையை பார்த்தீங்கன்னா அவன் வசதி படைத்த, அவனுக்கு கீழே வேலைக்காரர்கள் எல்லாம் இருக்கிற ஒரு அதிகாரம் உள்ள ஒரு ஆளு. அப்படி அதிகாரம் உள்ள ஆளு ஆண்டவருடைய சமூகத்துல தன்னை என்ன பண்றாரு? தாழ்த்துறாரு. தாழ்த்துகிறது மாத்திரமல்ல, என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க,
ஒரு வார்த்தை மாத்திரம்.
அப்பொழுது என் வேலைக்காரன் என்ன பண்ணா?
என் வேலைக்காரன்
சுகமாவான். 8வது வசனத்துல சொல்லுகிறார், நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமாவான். அவருக்கே அப்படியே உடம்பு சிலிர்த்து போச்சு. இயேசு கிறிஸ்துவுக்கே அப்படியே தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆகி போச்சு. நம்ப வேண்டியவர்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்கள், விசுவாசிக்க வேண்டியவர்கள், பின்தொடர்ந்து வர வேண்டியவர்கள் அவரை அவமானப்படுத்திக் கொண்டிருக்க, அவருடைய வார்த்தைகளை விசுவாசியாமல் ஏளனம் பேசிக் கொண்டிருக்க, புறஜாதியானாகிய இவன் நம்முடைய சரித்திரத்தை, நம்முடைய முற்பிதாக்களுடைய வம்சங்களை அறியாதவன், ஆண்டவர் எகிப்திலே வனாந்திரங்களிலே செய்த அற்புதங்களை அடையாளங்களை காணாதவன், ருசிக்காதவன், சற்றும் அதற்கு பாத்திரமாய் இல்லாதவன் என்ன சொல்றான்? நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்காரன் சுகமாவான். அவருக்கு ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. உடனே என்ன பண்றாரு பாருங்க, இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை பார்த்து.
தமக்கு பின் செல்லுகிறவர்களை
அப்ப பாருங்க, அவருக்கு பின் செல்லுகிற ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் மேலே எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் பாருங்க. நம்ப வேண்டியவர்கள் நம்பாமல் இருக்கிறார்கள், அவிசுவாசமாய் இருக்கிறார்கள். சற்றேனும் அதற்கு பாத்திரம் இல்லாதவன் விசுவாச வார்த்தையை பேசுகிறான். தனக்கு பின் செல்கிறவர்களை பார்த்து என்ன சொல்றாரு பாருங்க, ஒரு வார்த்தை சொல்றாரு, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். விசுவாசிக்க வேண்டியவர்களே விசுவாசம் இல்லாமல் இருக்கிறார்கள் அந்த காலத்துல. அது வேதத்துல இருக்கிற சத்தியம். என்னைக்கு பாருங்க, கிறிஸ்தவர்கள் என்று மாத்தட்டிக் கொள்கிறவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறவர்கள், ஆண்டவருக்கு ஆராதனை செய்கிறவர்கள், ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா மசூதிக்கு கூட்டிட்டு போ என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாயத்தை கட்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சுத்தி போடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திருஷ்டி கழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டவர் அழுத்த திருத்தமாக சொன்னார், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை. புறஜாதியாருக்கு இருக்கிற விசுவாசம், ஆண்டவரை அறியாதவர்களுக்கு ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை, கர்த்தரை அறிந்தேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு இல்லையே.
இன்னொரு சம்பவத்தை கூட சொல்றேன் பாருங்க, எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு 9வது அதிகாரம் 18லிருந்து 30 வரைக்கும் ஒரு 3 சம்பவங்கள் இருக்குது. 18ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம்.
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில்
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து கொண்டு,
தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள்,
என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும்
ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும்,
நீர் வந்து அவள் மேல் உன்னுடைய கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றான்.
கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள்.
இயேசு எழுந்து தம்முடைய சீஷரோடு கூட அவன் பின்னே போனார். அல்லேலூயா சொல்லுங்க. அவன் விசுவாசம் பாருங்க. இவனாவது உடம்பு சரியில்லாம இந்த நூற்றுக்கு அதிபதி, என் வேலைக்காரன் இருக்கிறான், அவனுக்கு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவனுக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறான். ஆனா செத்தே போயிட்டாங்க. மகள் என்ன பண்ணாங்க? செத்தே போயிட்டாங்க. நமக்கு ஆண்டவர் நன்மை செய்து கொண்டே இருந்தா தான் ஆண்டவரை ஃபாலோ பண்ணுவோம். செத்தே போயிட்டது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அற்புதம் நடப்பதற்கு, அதிசயம் நடப்பதற்கு கொஞ்சமும் அங்க ஒண்ணுமே இல்லை, வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை சொல்றோம் இல்லையா? இது யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு சொல்லுவாங்க, என் விதி அவ்வளவுதான், என் தலையெழுத்து அவ்வளவுதான், என் கர்மம் அவ்வளவுதான் அப்படி சொல்லுவாங்க. வாய்ப்பே இல்லை, மரித்து போய்விட்டாள். அவர் தலைவர் வர்றாரு, ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கைய வைங்க போதும். அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்லை, உங்க கைய மட்டும் கொண்டு வந்து என்ன பண்ணுங்க, அங்க வைங்க. உடனே இயேசு கிறிஸ்து பின்னாடி போறாரு பாருங்க, பின்னாடி போறாரு. பின்னாடி போகும்போது அங்க ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ பாருங்க. அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தை யாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்திலே எண்ணிக்கொண்டு அவருக்கு பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். இந்த அம்மா பாருங்க, இந்த அம்மாவை குறித்து வேறொரு சுவிசேஷ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. தன் ஆட்சிகளை ஆஸ்திகளை எல்லாம் தன் பணத்தை எல்லாம் மருத்துவத்திற்கு செலவழித்திருக்கிறாங்க இவங்க. இல்லையா சொல்லுங்க. தன்னுடைய பணத்தை, வீட்டை, நிலத்தை எல்லாத்தையும் விற்று என்ன பண்ணாங்க, மருந்து மாத்திரைக்கு செலவு பண்றாங்க.
கொஞ்சம் கூட என்ன ஆகல, சுகமாகல, சற்றே சுகம் கிடைக்கல. கடைசியா செலவு பண்றதுக்கு ஒண்ணு இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஒண்ணு இல்லை, வேற டாக்டர் பாக்குறதுக்கு ஒண்ணு இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், கையில காசு இருக்கும்போது ஆண்டவரை விசுவாசிக்க மாட்டாங்க, ஆண்டவரை நம்ப மாட்டாங்க. ஆண்டவர் சுகம் கொடுப்பார் என்கிறதான ஒரு சூழ்நிலை அவர்கள் மனசுல எழும்பவே எழும்பாது. நூற்றுக்கு அதிபதிக்கு எழும்புன அந்த சூழ்நிலை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எழும்புகிறது இல்லை. அப்புறம் பாருங்க, வந்து தொட்டால் 22வது வசனம், இயேசு திரும்பி பார்த்து, மகளே திடம் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அல்லேலூயா சொல்லுங்க. அந்த நேரமே அந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்க? சுகமானாங்க. இப்போ 23வது வசனத்துக்கு வரோம். ஏற்கனவே தலைவன் என்ன சொன்னார்? ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்கிறார், வந்து என் மகளை தொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த சம்பவத்துல இவர் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது தலைவனுக்கு கோபம் வரல. தலைவன் இயேசு கிறிஸ்துவ வையல, திட்டல, அவசரப்படல. என்னங்க ஐயா, நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்து என்னுடைய மகளை தொடுவீர்கள் என்று சொல்லி நான் எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன், நீங்க இன்னும் தாமதித்துக் கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் அவசரப்படுத்தல. இப்போ தலைவர் வீட்டுக்கு வர பாருங்க. தலைவர் வீட்டுக்கு வந்து
இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு,
வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, இறைகிற ஜனங்கள்னா அழுது கொண்டிருக்கிறார்கள், சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாவு வீட்டுல எப்படி இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியாதா? அதை தான் அங்க பதிவு செய்திருக்கிறார். இறைகிற ஜனங்களையும் கண்டு, விலகுங்கள்,
விலகுங்கள், இந்த சிறு பெண் மரிக்கவில்லை,
இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து என்ன பண்ணுங்க?
நகைத்தார்கள்.
ஆமா, ஆண்டவருடைய வல்லமையை குறித்து யாராவது பேசினால், ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து யாராவது பேசினால், ஆண்டவருடைய விடுதலையை குறித்து யாராவது பேசினால், இந்த உலகத்தின் ஜனங்கள் என்ன பண்றாங்க? சிரிக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. இவனுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் ஆராதனை பண்றது, ஜெபம் பண்றது, எப்ப பார்த்தாலும் மைக்கில பேசிக்கிட்டு இருக்கிறது, இவனுக்கு வேற வேலை இல்லை. நம்மள திட்டுறாங்க. அங்க இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த அவமானம் பாருங்க. அவர்கள் என்ன பண்ணாங்களா?
நகைத்தார்கள்.
சிரிச்சாங்களா அவரை பார்த்து. எப்பவுமே நடக்கக்கூடாத ஒரு சம்பவத்துக்கு, முடியாத ஒரு சம்பவத்துக்கு யாராவது முயற்சி எடுத்தோம்னா நம்மள என்ன பண்ணுவாங்க? பரியாசம் பண்ணுவாங்க.
முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னார் சாராள் கிட்ட. அந்த மாதிரி என்ன பண்ணாங்க? சிரிச்சாங்க. ஆண்டவர் வரப்போறாரு, இந்த உலகத்தை அழிக்க போறாரு, ஜலப்பிரளயம் வரப்போகுது, எல்லாரும் அழிஞ்சு போக போகுது, ஆடு மாடு மிருகஜீவன்கள் எல்லாம் அழிய போகுது, தொடர்ந்து மழை வந்து பெருவெள்ளம் வந்து உலகம் அழிய போகுதுன்னு சொல்லி நோவா பிரசங்கம் பண்றாரு. அது அவர்களுக்கு எப்படி தோணுச்சா? ஏளனம் பண்ணினார்கள் நோவாவை. சொல்லுங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவையே ஏளனம் பண்றாங்க. ஆண்டவராவது தொடர்ந்தாவது சுகமாவதாவது செத்து போனவங்களை யாராவது எழுப்ப முடியுமா ஐயா அப்படின்னு நகைக்கிறாங்க. வாசிக்கிறோம்.
ஜனங்கள் வெளியே
ஜனங்களை வெளியே துரத்தப்பட்ட பின்பு, ஜனங்கள் வெளியிலே துரத்தப்பட்ட பின்பு, அங்க அவிசுவாசத்தை என்ன பண்றார் ஆண்டவர்? வெளியே துரத்துறார். யாரெல்லாம் அவிசுவாசத்தோடு ஜெபம் பண்றாங்களோ அவங்களுக்கு என்ன நடக்காது? அற்புதம் நடக்காது. அங்க ஜனங்களை வெளியே துரத்தப்பட்ட பிற்பாடு, துரத்தி விட்ட பிற்பாடு அப்படின்னா அவிசுவாசத்தை முதல்ல என்ன பண்ணணும்? ஒரு காரியம் ஜெயமாக முடிய வேண்டுமானால், நாம் வேண்டிக் கொள்கிற ஜெபத்துக்கு பதில் வர வேண்டுமானால் அங்க என்ன இருக்கக்கூடாது? அவிசுவாசம் இருக்கவே இருக்கக்கூடாது. அவிசுவாசத்தோடு கூடிய எந்த விண்ணப்பமும் நமக்கு வெற்றியை கொடுக்கவே கொடுக்காது. எடுத்து வாசிக்கிற பாருங்க, 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கிறோம்.
தேவனால் பிறப்பதெல்லாம்
தேவனால செயல்படுவதெல்லாம் பிறப்பதெல்லாம் என்று எழுதியிருக்கிறது அப்படின்னா அது புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு கடினமாக இருந்தா நீங்க எப்படி புரிஞ்சுக்கங்க. தேவனுடைய நாமத்தினாலே நீங்கள் செயல்படுத்துகிற காரியங்கள் எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
உலகத்தை ஜெயிக்கும்.
இயேசுவின் மேலே நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து நீங்கள் கிரியைகள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும், நீங்கள் நம்பி செயல்படுத்துகிற ஒவ்வொரு காரியங்களும் என்ன பண்ணும்? உலகத்தை ஜெயிக்கும். அப்ப இந்த பிரபஞ்சத்தை நாம ஜெயிக்க வேண்டுமானால் கர்த்தர் பேரிலே நாம் விசுவாசம் வைத்து நம்முடைய செயலை நாம் துவக்க வேண்டும், நம்முடைய காரியத்தை நாம் துவக்க வேண்டும். தேவனாலே பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறது.
நம்முடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்போ விசுவாசம் என்பது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ பார்த்த அந்த சம்பவத்துல திரும்பவும் வர்றோம் அந்த இடத்துக்கு. ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். உடனே அந்த சிறு பெண் என்ன பண்ணாங்க? எழுந்திருந்தாங்க. இந்த சங்கதி அந்த ஊர் எங்கும் என்ன பண்ணிடுச்சு, அந்த தேசம் எங்கும் என்ன பண்ணிடுச்சு, பிரசித்தமாயிடுச்சு. அப்போ பாருங்க, இங்கே ஒரு கையை மட்டும் வைங்க, ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, தொட்டா போதும் என்கிற சூழ்நிலையிலே சுகம் பெற்றவர்கள் மூன்று சம்பவங்களை நாம் பார்த்தோம். அவங்கள பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உங்கள் விசுவாசம் பெரிது. சொல்லுங்க, உங்கள் விசுவாசம் பெரிது. அப்ப இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று யோவான் எழுதுகிறார். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்களில் 5வது வசனத்தை கூட வாசிக்கிறோம்.
இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று
இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று
விசுவாசிக்கிறவனே அன்றி
விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
அப்ப உலகத்தை ஜெயிக்கிறவர்கள் யார் என்று சொல்லி சொன்னா, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்பதை விசுவாசிக்கிறவர்கள், அவர்தான் தேவன் என்பதை விசுவாசிக்கிறவர்கள், அவராலே முடியும் என்பதை விசுவாசிக்கிறவர்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பார்கள், பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறுவார்கள். அந்த வசனம் அதுதான் சொல்லுகிறது. இங்க பாக்குறாரு, நூற்றுக்கு அதிபதியை பாக்குறாரு, இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கலையே, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப விசுவாசம் தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கொண்டு வரும். அப்ப நம்ம விசுவாசம் இல்லாம அவிசுவாசத்தோடு செயல்படுத்துகிற ஒவ்வொரு காரியமும் தோல்வியில முடியும். என் தேவனாலே எல்லாம் கூடும் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ, என் தேவனால கூடாத காரியம் எதுவுமே இல்லை என்று யார் விசுவாசிக்கிறார்களோ, அவர்கள் தொடர்ந்து வெற்றியை, தொடர்ந்து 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 வெற்றியை அடைவார்கள். அந்த உலகத்தை, இந்த உலகத்தை ஜெயிப்பார்கள். இதுல யாரும் கூட சேர்த்துக்க கூடாது. ஜெயிக்கணும்னா அவிசுவாசி என்ன பண்ணக்கூடாது, கூட சேர்த்துக்கவே கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.